KANDHAR ALANGARAM பாடல் எண் எழுபத்தாறு முதல் எண்பது வரை விளக்கத்துடன். பாடல் எழுபத்தி ஆறு. கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றமென் குன்றெறிந்த தாடாளனே, தென் தணிகை குமர நின் தண்டையந்தாள் சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கே தெரிந்து படைத்தனனே. இதன் பொருள், மலையை பிளக்குமாறு வேலெறிந்த மிகுந்த முயற்சியை உடையவனே, தென்தணிகை குமரேசா, உன் தண்டை அணிந்த தாளினை பணியாத சிரசும் பாராத கண்ணும் தொழாத கரமும் உன்னை பாடாத நாவும் எனக்கென்று தெரிந்து படைத்த நெறிபிழறாத பிரம்மனுக்கு நான் செய்த குற்றம் என்ன? அதாவது, நான் நேற்று சொன்னபடி நம்முடைய கண்கள் இறைவனை காண வேண்டும். இங்கு அது முருகன் என்று பொருள்படுகிறது. நம்முடைய காதுகள் இறைவனின் புகழை கேட்க வேண்டும். நாவும் வாயும் எந்நேரமும் இறையருளை தியானித்தபடி பாடல் ஸ்லோகங்கள் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். கைகள் என்றும் இறைவனை கூப்பி தொழ வேண்டும். இதற்குத்தான் நம் உடல் உறுப்புகள் இருக்கிறதே ஒழிய வேறு எந்த தவறான செயலும் செய்வதற்கு அல்ல என்பதுதான் இதன் முழு பொருள். பாடல் எழுபத்தி ஏழு. சேல் வாங்கு கண்ணியர் வண்ணப்பயோதரம் சேர எண்ணி மால் வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளி மலையெனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றான் கிழத்தி கழுத்திற் கட்டு நூல் வாங்கிடாதன்று வேல் வாங்கி பூங்கழல் நோக்கு நெஞ்சே. பொருள், கெண்டை மீன்களைப் போன்ற கண்களை உடைய பெண்டிரின் அழகை சேர எண்ணி ஆசை கொண்டு ஏங்கி மயங்காமல் வெள்ளிமலையைப் போன்று தன் கால் கொண்டு நிற்கும் வெள்ளை யானையுடைய இந்திரனின் மனைவி கழுத்தில் அணிந்துள்ள மங்கள நாண் பாதிக்கப்படாமல் இருக்க அன்று வேல் தாங்கி நின்றவனின் பூ போன்ற திருவடிகளை தரிசிப்பாய் நெஞ்சே. பாடல் எழுபத்தி எட்டு. கூர்கொண்ட வேலனை போற்றாமல் ஏற்றங்கொண்டாடுவீர்கள், போர்கொண்ட காலன் உமை கொண்டு போமன்று பூண்பனவும் தார்கொண்ட மாதரு மாளிகை மாளிகையும் பணச்சாளிகையும் ஆர் கொண்டு போவரையோ கெடுவீர்நும் அறிவின்மையே. இதன் விளக்கம், கூர்மையான வேலாயுதத்தை உடைய வேலனை போற்றாமல் உங்கள் ஏற்றத்தை குறித்து பெருமை பாராட்டி கொள்பவர்களே, போர்க்குணமுள்ள காலன் உன்னை கொண்டு போகும் நாளில் நீ அணிந்துள்ள ஆபரணங்களும் பூமாலை அணிந்த பெண்களும் மாளிகையும் பணப்பையும் யார் கொண்டு போவார்? அறிவின்மையால் வீணே கெட்டு போகிறீர்களே, உங்களது மூடத்தனத்தை என்ன என்பது. இதிலும் அருணகிரிநாதர் நமக்கு இருக்கும் இந்த உலகத்தில் இருக்கும் அத்தனை பொருள்களும் மாயை, முருகனருள் மட்டுமே நமக்கு கூட வரும் துணை என்பதை வலியுறுத்துகிறார். பாடல் எழுபத்தி ஒன்பது. பந்தாடு மங்கையர் செங்கழற் பார்வைப்பட்டு உழலும் சிந்தாகுலந்தனை தீர்த்தருள்வாய் செய்ய வேல் முருகா கொந்தார் கடம்பு புடைசூழ் திருத்தணி குன்றி நிற்கும் கந்தா இளங்குமரா அமராவதி காவலனே. பொருள்: சிவந்த வேலினையுடைய முருகப்பெருமானே, பூங்கொத்துக்கள் நிறைந்த கடம்ப மரம் புடை சூழ்ந்த திருத்தணி குன்றில் நிற்கும் கந்தா இளம் குமாரா அமராவதியின் காவலனே, பந்தாடும் மங்கையரின் சிவந்த மீன்விழி பார்வையில் பட்டு உழலும் மனவேதனையை தீர்த்தருள்வாய். பாடல் எண்பது. மாகத்தை முட்டி வரு நெடுங்கூற்றன் வந்தால் என் முன்னே தோகை புரவியில் தோன்றி நிற்பாய் சுத்த நித்தமுத்தி தியாகப் பொறுப்பை திரிபுராந்தகனை திரியம்பகனை பாகத்தில் வைக்கும் பரம கல்யாணிதன் பாலகனே. இதன் பொருள், சுத்தமும் நித்தியமுமான முக்தியை வழங்குவதில் வள்ளல் தன்மையுடைய மலையை, திரிபுரத்தை எரித்தவனை, மூன்று கண்கள் உடையவனை தனது ஒரு பாகத்தில் வைத்திருக்கும் மேன்மையுடைய கல்யாண குணங்கள் பொருந்திய பார்வதி தேவியின் மகனே, ஆகாயத்தை முட்டி வரும் நெடுங்காலன் என் முன்னே வந்தால் தோகையுடைய மயிலாகிய குதிரையின் மீது ஏறிக்கொண்டு நீ காட்சியளிப்பாய் என்று இறக்கும் நிலையில் இறைவன் என் கண்முன்னே வர வேண்டும், முருகப்பெருமானை நான் தரிசிக்க வேண்டும் என்று வேண்டுகிறார்.